Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கட்டையுடைக்கும் இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செகண்ட் ஹேண்ட் கட்டை உடைக்கும் இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக A to Z வேலை வந்து பார்த்துட்டாங்க. மெயின் பிளேட் மாற்றி தண்டவாளமும் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஆயில் புதிய ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மற்றும் சிலிண்டரும் புதிய சிலிண்டர் மாற்றிருக்காங்க. ஹெவி டியூட்டி கட்டையுடைக்கும் இயந்திரம் தாங்க. சீல் கிட்டும் வந்து புதுசுங்க. கட்டையுடைக்கும் இயந்திரம் இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,65,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,65,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. கட்டையுடைக்கும் இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.